Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம்.
தீபாவளி முடிஞ்சா கூட நம்ம Pothysல மட்டும் கூட்டத்துக்கு குறைவே இருக்காதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்து வர்றது முகூர்த்தம் சீசன். ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த கலெக்ஷனுக்காக. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் திருப்பி இப்போ முகூர்த்தம்காக ரீஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் தான் நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம சிம்பிள் அண்ட் எலகெண்ட்டாக சில சாரீஸ்லாம் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ்லாம் நிஜமா ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி சாரீஸ் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. நீங்க பார்த்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. பார்த்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ கியூட்டான சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாம் முஷ்ரு சில்க் சாரீஸுங்க. முஷ்ரு சில்க்ஸ் அண்ட் கொஞ்சம் வெரைட்டியாகவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பேரே பார்த்தீங்கன்னா நிஜமா எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு பேராக தான் தெரிஞ்சுது. உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் சாரீ, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு சாரீ எப்படி இருக்கும், நல்ல ஒரு மைசூர் சில்க் அந்த மாதிரி ஒரு சில்க் பேட்டர்னில் ஃபுல்லாக இந்த மாதிரி மல்டி கலரில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பேட்டர்னில் அவ்வளோ ப்ரீமியமாக அவ்வளோ குவாலிட்டியாக இருந்ததுங்க. சாரி கொஞ்சம் ஹெவி தான். ஏன்னா சாரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் ஆன்டிக் சம்கீஸ் வச்சிருக்காங்க. அதனால பட் இருந்தாலும் அந்த எலிகென்ட்டான ஒரு ஃபீல், அவ்வளோ அழகான லுக். அடுத்தது இந்த சாரி ஃபுல்லாக அனிமல் பிரிண்ட்டு, பேர்ட்ஸ், அனிமல்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. பீகாக்கு, டைகர், எலிஃபென்ட் அந்த மாதிரி இப்போ அழகான ஒரு ஒர்க். இது எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க், எதுவுமே பிரிண்ட் கிடையாதுங்க. அதனால தான் இதுக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை தான். கண்டிப்பாக ஒரு 6000, 7000, 5000 அந்த ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் தான். அதனால தான் நான் ப்ரைஸ் வந்து பெருசாக மென்ஷன் பண்ணலை. நான் ஜஸ்ட் ரஃபாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் அதுக்கான அந்த ஒர்க் வந்து அதில் ரொம்ப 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 ஜாஸ்திங்க. ரொம்ப இன்ட்ரிகேட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்களேன், பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. அது ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதில் இருக்க அவ்வளோ அந்த Art work பார்த்தீங்களா, அந்த ஒர்க் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அது இப்போ உங்களுக்கு அந்த காஸ்ட் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலில் சாரி பார்க்குறோம். நம்ம சந்தேரி சில்கில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் கொடி பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000, 5000 அந்த ரேஞ்சில் வருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாமே பியூராக உங்களுக்கு சந்தேரி சில்க் இருக்கும் இல்லையா, அந்த மெட்டீரியல். அதனால தான் இந்த காஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஏன்னா ப்ரைஸை கேட்டோன்னா அகெயின் நீங்கள் ஷாக் ஆவீங்க, என்னடா இந்த சாரி இந்த ப்ரைஸ் ஆனால். இதெல்லாமே பியூர் சந்தேரி சில்க். சந்தேரி சில்க்குன்னு எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே பியூர் சில்க். இது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முஷ்ரி சில்க் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பீகாக் பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஃபினிஷிங்கில் ஃபுல்லாக அந்த அப்படியே அந்த தோகையெல்லாம் பாருங்களேன், எம்பர்ஸ்டாக அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ப்ரீமியமாக இருந்தது. நல்ல ராணி பிங்க்லாம் அழகாக உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா நிஜமாக இது மாதிரி வேறு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்காக தெரிவிங்க அந்த ஒரு கூட்டத்தில் கூட. அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன் ப்ளஸ் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பேட்டர்ன். சில்க் சாரியில் உங்களுக்கு இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கிராண்டான பல்லு அண்ட் கிராண்டான ப்ளவுஸு. இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ளவுஸு ரொம்ப சிம்பிளாக போட்டாவே போதுங்க. ஏன்னா சாரியே செம்ம கிராண்டு. அதனால ரொம்ப யூனிக்கான சாரீஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம Pothys தாங்க வரும். Pothysல இருக்கிற கலெக்ஷன் நிஜமாக சொல்கிறேன், வேற எங்கேயும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்காங்க. இந்த திவாலிக்கு நிறைய ரீஸ்டாக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாரி தான். ஸோ இதெல்லாமே திவாலியோட கலெக்ஷன்ஸ் அப்படியே கொஞ்சம் கண்டினியூ ஆகுது. அதை தவிர இன்னும் நிறைய ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த இங்கிலீஷ் க்ரீனில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாக ஹார்ஸ் இருக்கிற மாதிரி, கேமல் இருக்கிற மாதிரிலாம் ஃபுல்லாக Art work. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் தான். நல்ல அழகான ஒரு சாரீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. கலருமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர் தான். நல்ல மைல்டு இங்கிலீஷ் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. டிஷ்யூ டிஜிட்டல் பிரிண்ட் சாரீங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது Mushru silk தான் பார்க்க போகிறோம். நல்லா அழகான டார்க் பர்பிள் வித் பிங்க் காம்பினேஷனில் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல பர்பிளில் உங்களுக்கு pink colour border, pink green border and multi கலரில் டிசைன் பண்ண இந்த சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல அதே மாதிரி தான். சாரீ கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு, மற்றபடி இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அழகாக உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க், நல்ல இன்ட்ரிகேட் டிசைன்ஸ். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. நான் இந்த மாதிரி சாரீஸ் நிஜமாக எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மெட்டீரியல் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா உங்கள் பாடி ஹக்கிங்காக இருக்குங்க. அது அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது சாரீ. ஏன்னா இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக அது ஹெவியாக தானே இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த ஒர்க், குட்டி குட்டி ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் கீழே பார்டர், பல்லு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்கன்னா pasmina silk சாரீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான சாரீ. இது பாருங்களேன், அந்த அழகாக உங்களுக்கு அந்த Art work பாருங்களேன், ஒரு கிங் அண்ட் குவீன் இருக்கிற மாதிரி பார்டரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒரு டைமண்ட் பேட்டர்னில் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து pasmina silk அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே இந்த காஷ்மீரி பேட்டர்ன் ஆஃப் சாரீஸுங்க. ஆக்சுவலாக அதான் கரெக்டாக சொல்லணும். காஷ்மீரியில் தான் இந்த மாதிரி ஒரு ஒர்க் உள்ள சாரீ நார்த் சைடில் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ பார்டர் பல்லு பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எல்லோ, ப்ளூ, ரெட், பிங்க்னு எவ்வளோ கலர்ஸ் பாருங்களேன். சாரி எல்லா சாரியுமே இந்த காஷ்மீரி டைப் ஆஃப் சாரியில் எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கலர்ஃபுல்லாக பார்க்க கிராண்டாக ரிச்சாக இருக்குங்க. பட் அதுக்கான ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி தான். திருப்பியும் சொல்கிறேன், ஆல்மோஸ்ட் ஒரு 5000 6000 அந்த ரேஞ்சில் வரும். அடுத்தது இந்த சாரி அழகான சாக்லேட் ப்ரௌனில் இது மொடால் சில்க் சாரீங்க. நல்ல ஒரு ப்ரௌன், அழகான ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் ப்ளஸ் நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு நிறைய அனிமல் பிரிண்ட் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட அந்த ஸ்டஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொடால் சில்கில் வந்திருக்கு. இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க மொடால் சில்க்லாம், அதில் இது பியூர் மொடால் சில்க்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 6000 ரேஞ்சில் வரும். ப்ரைஸ் எல்லாமே கேட்பீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து என்னடா ப்ரைஸ் சொல்லியே ப்ரைஸ் சொல்லியேம்பிங்க, நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ப்ரைஸ் டேக்கெல்லாம் காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இதெல்லாம் 5000 6000 கண்டிப்பாக வரும். ஏன்னா அதுக்கான ஒர்க் இருக்குது. அதை நீங்கள் நேரில் பார்த்தா அந்த சாரியை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மொடால் சில்க் தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க பாருங்களேன். இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் மட்டும் இல்லாமல், வெரைட்டியான கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் கலர்ஃபுல் கலெக்ஷனுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு சாரியும். இதுவும் பாருங்களேன், மொடால் சில்க் சாரீ தான். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் நீங்கள் பார்க்கறது எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப கிராண்ட் சாரீஸு எல்லாமே. ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 4000லேருந்து ஸ்டார்ட்டே ஆகுதுங்க. ரொம்ப கிராண்ட் கலெக்ஷன். ஸோ ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அடுத்து இந்த சாரீ பாருங்க, நல்லா கிராண்டான சாரீங்க. இந்த சாரியில் நீங்கள் வந்து எது வந்து பல்லு எது வந்து பாடிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புட்டா புட்டா ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அழகழகான கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், இந்த கலர், இந்த ப்ரௌன் காஃபி ப்ரௌன் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நிறைய பேருக்கு இந்த கலர் பிடிச்ச கலருங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக ஜாஸ்தி தான். மற்றபடி சாரீ ரொம்ப சூப்பர். காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இந்த சாரீ எடுக்கிற டைமில் நம்ம சில்க் சாரியே எடுத்துடலாமேன்னு யோசிப்பீங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் அது அவங்கவுங்க விருப்பம் தான். நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது மாதிரி யூனிக்கான சாரீஸ் இங்கே நிறைய இருக்குங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸ்லாம் நான் அதெல்லாம் காமிக்கிறேன். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்குது. அடுத்த வீடியோஸில் அதெல்லாம் பார்க்கலாம். Pothysல இப்படியெல்லாம் கூட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஏன்னா ரொம்ப ப்ரீமியமாக ரொம்ப அழகாக இருந்தது கலெக்ஷன், ரொம்ப யூனிக்காக இருந்தது, நம்ம பார்க்காத பேட்டர்னில். அதனால காமிச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.